ஒரு பெண்ணின் கணவன் குடிகாரனாக இருந்தாலும் அவனோடு தான் வாழ்ந்தாக வேண்டும் என்கிறது சமுதாயம். அவள் அந்த நரக வேதனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். சீர்தூக்கிக் கொண்டு போன அந்த பெண்ணை சீர்தூக்கி பார்க்கிறதோ இல்லையோ, ஆனால் சீர்கெட்டுப் போகும் நிலை அந்த பெண்ணுக்கு. எத்தனை கஷ்டம் வந்தாலும் அவனோடு தான் வாழ வேண்டும் என்று இந்த உலகம் அவளை இக்கட்டான வாழ்க்கையில் தள்ளிவிடுகிறது. அவள் தினம் தினம் நரக வேதனையில் தான் இருக்கிறாள். அவளால் அவனால் வாழ்கிறேன் என்று பேருக்கு தான் சொல்கிறாளே தவிர, அவள் பிள்ளைகளுக்காகவும் உறவுக்காகவும் அக்கம் பக்கத்தினருக்காகவும் அவள் நாடகத்தை அரங்கேற்றுகிறாள். நல்லதாக இருப்பது போல இந்த கொடுமையிலிருந்து விடுதலை உண்டா? பெண்களுக்கு ஆறுதல் உண்டோ? பெண்கள் ஒன்றும் இரும்பு அல்ல எல்லா வலியையும் தாங்கிக் கொள்ள. சில பெண்கள் வாழ்க்கை சொல்கிற மாதிரி ஒன்றும் பெருமையாக இல்லை. வேலையில் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கல்யாணம் செய்து கொண்டு வேலையே இல்லாமல் திருமணத்திற்கு பிறகு தெரிந்த பிறகு என்ன செய்வது என்று புரியாமல் அந்த பெண் வீட்டு வேலைக்காரியாக மாறி அந்த கணவனை காப்பாற்ற தயாராகிறாள். அந்த மனசு அவளுக்கு ஏன் வந்தது? திருமணமான பிறகுதானே. அவனுக்காகவே வாழ்ந்துவிட வேண்டும் என்ற கொள்கையில்தானே இந்த சமுதாயத்திடம் நல்லதாக கா காட்டிக்கொள்ள அவள் குடும்பத்தை காப்பாற்ற முயற்சி செய்கிறாள். பாவம் அந்த பெண். செல்வாக்காக வாழ்ந்த அந்த பெண் வாழ வேண்டுமே என்று நினைத்து கடுமையாக அந்த குடும்பத்துக்காக உழைக்கிறாள். அவள் தியாகம் யார் சொல்லுவார்கள்? அந்த குடும்பம் சொல்லுமா? அல்லது இந்த உலகம் சொல்லுமா? அவளை அவளாக வாழ விடாத இந்த சமுதாயம் அவள் வலியை மட்டும் ஏற்றுக்கொள்ளுமா? என் என்னைக்காவது ஒரு நாளாவது இந்த சமுதாயம் திருமணம் செய்து போன பிறகு அவர்கள் நல்லதாக வாழ்ந்திருக்கிறார்களா என்று. இந்த உலகம் நல்லா இருக்க வேண்டும். இந்த பூமியில் பிறக்கும் ஒவ்வொரு உயிரும் நல்லதாக வாழ வேண்டும், போ வாழ்ந்து போக வேண்டும் என்று மனநிலை இருந்தால் இன்னும் அருமையாக இருக்கும். வேலை வாய்ப்பு குறைவாக இருப்பதனால் இன்னும் பல நிம்மதி இல்லாமல் தான் சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழை எளிய மக்களிடம் மட்டும் திட்டங்களை போட்டு வகுத்து அவர்களை இன்னும் இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளி போடு தள்ளப்படுகிறார்கள். வேலை கிடைப்பதே குதிரைக்கொம்பாக இருக்கிறது. இதில் வேறு சம் சம்பளம் குறைவு. ஆனால் திட்டங்கள் மட்டும் செமையாக இருக்கிறது. மக்களை இன்னும் எப்படி நெருக்கி அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம் என்ற திட்டம் மட்டும் அரங்கேறி வருகிறது.